உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய்.
சாமி சரவணபவ. இப்போ தைப்பூச திருவிழா பதினொன்றாம் தேதி நடக்குது. இப்போ தைப்பூச திருவிழாவுக்கு என்ன பண்ணணும் வீட்டில் இருக்கவங்க? அது இல்லாமல் தைப்பூச திருவிழானா என்ன அப்படிங்கிற சொல்கிறீங்களா?
நம பார்வதி பததே அரஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள் மெய்மிகுன்றா மொழிக்குத் துணை முருகா முருகா வெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பஜந்ததனை வழிக்குத் துணை செங்கோடன் மயூரமுமே. எல்லாம் வல்ல கருணை கடலாக விளங்கக்கூடிய ஆறுமுகப் பெருமான் வள்ளி தெய்வானை உடனமர் முருகப்பெருமானுக்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை சிறப்பாக தைப்பூச வழிபாடானது அனைத்து இடங்களிலும் நடைபெறும். தைப்பூச திருவிழா என்றால் வள்ளி அம்மை வள்ளி அம்மையானவள் விரதமிருந்து முருகப்பெருமானை கரம் பிடித்த திருநாளே தைப்பூச திருநாள். அன்று எப்படி முருகப்பெருமான் வள்ளிக்கு அனுகிரகம் செய்தாரோ அவரவர்கள் மனதார பிரார்த்தனை செய்த அனைத்து விதமான காரியங்களும் வெற்றியடைய தைப்பூச விரதம் மிக மிக உன்னது. அந்த தைப்பூச வழிபாட்டிலே காலை வேளையிலே முருகப்பெருமானை தரிசனம் செய்து அன்று காலை உணவு உண்ணாமல் மதியம் உணவு உண்ணாமல் முழுவதாக விரதம் இருந்து அன்னைக்கு நீர் ஆகாரம் மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருந்து எவன் ஒருவன் முருகனை தரிசனம் செய்து இரவு பொழுது பால் மற்றும் அனை உணவானது உப்மா அந்த மாதிரி சப்பாத்தி அந்த மாதிரி நீர் டிஃபனாக எடுத்துக்கொண்டு அன்று விரதத்தை முடித்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து கந்த சஷ்டி பாராயணமானது செய்பவர்களுக்கு அனைத்து விதமான நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அவரவர்கள் மனதில் நினைத்த அனைத்து காரியங்களையும் வள்ளியம்பெருமான் மற்றும் வள்ளி தெய்வானை உடனவர் முருகப்பெருமான் செய்து தருவார் என்பது திண்ணம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் தைப்பூச வழிபாடில் கலந்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். திருச்சிற்றம்பலம்.
ஆ சொல்லுங்க சார்.
அன்று தைப்பூசம் அன்று தைப்பூசம் செவ்வாய்க்கிழமை வருவது மிக மிக சிறப்பாக கருதப்படுகிறது. அன்று காலை ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரையிலே முருகப்பெருமானை தரிசனம் செய்பவர்களுக்கு அன்று காலை ஆறு தீபமிட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்பவர்களுக்கு அனைத்து விதமான தடைகளாக இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். மேஷராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் வழிபாடு செய்வது மிக மிக உன்னதாக கருதப்படுகிறது. அன்று காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரங்களில் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது மிக சிறப்பாக கருதப்படுகிறது. அதுவும் செவ்வாய்க்கிழமை மற்றும் தைப்பூசம் சேர்ந்து வருவதால் அன்று தீபமிட்டு அந்த நேரத்திலே முருகனை காண்பவர்களுக்கு அனைத்து விதமான காரியங்களும் ஜாதகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் அந்த நேரத்திலே வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து அனைத்து விதமான காரியங்களும் மன சங்கட மனக்குழப்பங்களும் விலகி சௌக்கியமாக இருக்க இந்த தருணத்திலே பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
சரிங்க சாமி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ரொம்ப சூப்பரா.
வயம் வை சிரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மக்கியம் காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது. குபேராஜ வை சிரவணாய மகாராஜாய நமः.
மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்.